அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருப்பார், அரசியல் வந்து நம்ம சுற்றியும் நடக்கும், சில சமயத்தில் நம்ம வச்சே நடக்கும், என்னை வச்சு காமெடி கிமெடி எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்பவுமே நிறைய கிளிப்புக்கு வந்து வடிவேலு அவர்களுடைய காமெடியோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப நடுவில் நான் கொண்டு வரதில்லை. நடுவில் வந்து சொல்லும்போது ஏன்னா சமுதாயத்தில் இந்த என்னைக்கு வந்து வீடியோ கிளிப்ஸ் நடுவில் வந்து வடிவேலு அவர்களுடைய ஜோக்காக இருக்கட்டும் அதெல்லாம் சொல்லும்போது அப்போ ஹாப்பியாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நீயா நானாவோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சி போகிற சமயத்தில் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை அதை வந்து காமெடி நான் பார் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னு அந்த மீம்ஸ் கிரியேட்டர் வந்து பண்ணுறது என்ன ஆகுதுன்னா அந்த சீரியஸ்னஸ்ஸை குறைச்சிடுது. அப்படி தான் நம்ம விஷாலை கூட பார்க்க முடியும். அதில் விஷால்து வந்து ஜாலியாக இருக்குது போகுது, வாழ்க்கை ஏன் சீரியஸாக எடுத்துக்குது, எல்லாம் ஜோக்காக எடுத்துக்கலாமே, அது ஒரு பக்கம் நல்லா இருந்தால் கூட நீ மீன் பண்ணுற மாதிரி சொல்கிறது, உன்னை பற்றி உன்னை வந்து ஒரு மோக் பண்ணுறது இல்லைன்னா வந்து ப்ரொவோக் பண்ணுறது எது வேணால் இருக்கட்டும் உங்களுக்கு. ஆக மொத்தத்தில் மனுஷனை ஒத்தனை ஒத்தனை தாக்கிக்கிட்டே வாழ்க்கை ஃபுல்லாக உங்களுக்கு கடக்கும்போது அது ஜாலியாக ஜாலியாக ஜாலியாகவே தட்டிட்டும் போயிடக்கூடாது உங்களுக்கு, இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது இவர் வந்து எனக்கு வீடு யார் அருண்ன்றவர், எனக்கு இது அம்மா அப்பா வீடு மாதிரி, நம்ம வீட்டில் அம்மா அப்பா நம்ம பிரதர்ஸு எல்லாம் இருக்கிற மாதிரி, காலேஜு ஃப்ரெண்டு நம்ம அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அப்போது வீட்டில் உன்னால் சொல்ல முடியுமா? சும்மா வீட்டில் இருக்கிறவங்ககிட்டலாம் வாய் வச்சு ஒன்றும் சாதிச்சிட முடியாது. பப்ப பப்ப ப டபுக்கு டப்பா. வீட்டில் நான் வந்து இதை ஃபீடு மாதிரி என் சொந்த வீடு மாதிரியே ஃபீல் பண்ணுறேன். எப்படிங்க ஒரு பிரதராக நினச்சி சொன்னீங்களா முத்துவை? ஒரு பிரதர் மாதிரி நினச்சி சொன்னீங்களா அவரை? ஒரு வீட்டில் இருக்கிற கசின் மாதிரி நினச்சி சொன்னீங்களா? உங்கள் வாய் வீச்செல்லாம் ஒன்றும் ஜெயிச்சிட முடியாதுன்னு. நேற்று நான் மிட் நைட்டில் ஒரு மணிக்கு மேலே அந்த ஓம் சரவணபவ இது நான் சொல்லியிருக்கேன் கார்த்திகை தீபத்துலேருந்து, அதனால் அது எழுதிட்டுருக்கேன் ஆயிரத்தெட்டு முறை. ரெண்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போய் படுத்த உடனே தூக்கம் வரல. அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், என் கண்ணில் என்னை மீறி வந்து ஆதான் டிவியில் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இன்டர்வியூ எடுத்திருக்காங்க இவங்கக்கிட்ட, பர்வீன் சுல்தான் கிட்ட. அது அவங்களே நடுவில் பேச்சுக்கு நடுவில் சுகி சிவ சுகி சிவம் அவர்களை பற்றியும் நடுவில் சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த ரெண்டு பேரையுமே பர்வீன் சுல்தான் அவங்க பேசுகிற, அவங்க சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மா வந்து ஒரு நல்ல இது, அவங்க அப்பா நல்ல கவிதை ஏற்றுறவங்க, அதை பற்றிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து சுகி சிவம் அவர்களை பற்றியும் எவ்வளோ ஒரு இது இருக்கும், தாட்ஸ் இருக்கும், அதெல்லாம் பேசுறதுக்குன்னு. நீ ஒரு டைரக்டராக போனால் கூட மனசுக்குள்ளே நான் போட்டிருக்கேன் பாருங்கள் தம்ப்நெயிலில், ஒரு மனசுனுடைய வாசப்படி தான் வாய் உங்களுக்கு, மனசுனுடைய வாசப்படி தான் வாய். உலகத்தில் இருக்கிற எல்லா க்ரியேட்டிவ் இதுவும் மனசுன்றது அந்த மூளை. ஆனால் நம்ம மனசு இதயத்தை தான் பார்க்குறோம். அந்த மூளைக்குள்ளேருந்து உருவாகுது தான் மனசு. அந்த மனசில் வந்து ஒரு கிரியேட்டரை உருவாக்குது, ஒரு கீழே பெரிய ஆளுங்களை உருவாக்குது, சின்ன ஆளுங்களை உக்கா உருவாக்குது, எத்தனையோ பேர் உருவாக்குது. ஆனால் அது வாய் மூலமாக தான் வெளியிட பண்ணுறது. ஒரு சுகி சிவம் அவர்கள் பேசுறதா இருக்கட்டும், இல்லைன்னா பர்வீன் சுல்தான் அவர்கள் பேசுகிற பேச்சுக்களாக இருக்கட்டும், ஒரு மேடை பேச்சாக இருக்கட்டும், அது பட்டிமன்ற பேச்சாக இருக்கட்டும், எத்தனையோ தாட்ஸ் நம்ம ஒன்று நினைப்போம்.
இப்படி தான் நினச்சிக்கிட்டு, ஆனால் அதுக்கு வேறு ஒரு ப்ராஸ்பெக்டிவ் இருக்குதுன்றதை எடுத்து சொல்கிறதோடு இல்லாமல் பல சமுதாய மாற்றங்கள் அது ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சமத்துவம் ஏற்படுத்துகிற விஷயங்களோ அல்லது சிறுபான்மையினருக்கு வந்து குரல் கொடுக்கின்ற விஷயங்களோ அல்லது தட்டி கேட்கப்படுகின்ற விஷயங்களோ எல்லாமே மனசில் இல்லையே, இது சரியில்லையே சரியில்லையே, அப்போ வாய் மூலமாக தான் அது சொல்லப்படுகின்றது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு வாய் மூலமாக பேசுகின்ற ஒரு விஷயத்தை போயிட்டு இந்த மாதிரி சொன்னால் எப்படி? அதாவது வந்து வாய் வச்சு ஒன்றும் ஜெயிச்சிட முடியாது. போய் கேட்க சொல்லுங்களேன், பர்வீன் சுல்தானியோ இல்லை சுகி சிவம் அவர்களை போயிட்டு அருண் சார் கேட்கட்டுமே, நீ வாய் தான் வாய் மட்டும் இப்போ வச்சு ஒன்றும் செய்திட முடியாது, வாய் மட்டும். அதாவது நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, நீ வந்து இந்த லேபர் ஒர்க்குன்ற மாதிரி தான் உன் மைண்டில் லேபர் முதல்ல இந்த லேபர் ஒர்க்கை பற்றி ஒரு இதுவாக இருக்கிற விஷயமே அவர் மைண்டில் தான் இருக்குது. ரெண்டாவது, சமையல் பண்ணுறது ஒன்றும் பெரிய வேலை கிடையாதுன்னு அவர் மைண்டில் தான் இருக்குது. அதனால தான் டீ போடுறது ஸ்கில்லா, டீ போடுறது தான் ஸ்கில்லான்னு கேட்டதுக்கு காரணம். ரொம்ப புஷ் பண்ணிட்டதுனால திரும்ப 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 சாரி கேட்ட பின்னாடி கூட நீ வந்து நோண்டினதால மட்டும்தான் உனக்கு என்ன ஆகுதுன்னா, அவர் என்ன சொல்கிறாரு தீபக் வந்து, ஆமாம் நீ லேபர் தான், உனக்கு அவ்வளோ டீ போதும் போ அப்படின்றார். ஆனால் என்ன ஆகு ஆயிடுச்சுன்னா அது அவர் வேணும்னே சொல்கிற மாதிரி போயிட்டுது. நிறைய பேர் நீங்கள் நிறைய வீட்டுங்களில் வந்து ரவுடித்தனமாக சண்டை போடுற பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், நிறைய பேர் பேசாமல் இருப்பாங்க. ரொம்ப நம்ம ஆண்களாக இருந்தால் ரஞ்சித் சார் மாதிரி வச்சுக்கலாம், பெண்களாக இருந்தால் நிறைய பவித்ரா மாதிரி ஓப்பன் அப் ஆகாதவங்களும் கூட இருக்கலாம். ஆனால் திரும்ப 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 நீ நோண்டிக்கிட்டு இருந்தியானா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னா கோவத்தில் பஸ்ட் ஆகிடுவாங்க. அந்த நேரத்தை பிடிச்சிக்கிறது, அந்த நேரத்தை ஏய் நீ கூட பேசிட்டியே, நீ கூட பேசிட்டியே, நான் மட்டும்தான் கெட்டவன் கிடையாது, நீ கூட கெட்ட வச்சு, நீ கூட வாய் விட்டியே அப்படின்னு பிடிச்சிக்குவாங்க. நீங்கள் எப்போ வேணால் பார்க்கலாம். ரொம்ப அமைதியாகவே கடந்து போயிடலாம்னு நினைக்கிறவங்கள அவங்க திரும்ப திரும்ப நோண்டுறதுனால வேறு வழி இல்லாமல் நம்ம ஓப்பன் அப் ஆகிட்டோம்னா, ஐ நீ பேசிட்டியேன்னுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் அவர் வந்து தீபக் என்ன பண்ணுறாருன்னா, ஆமாம் நீ உனக்கு அது போதும் ஆகட்டும் அந்த டீன்றாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் சொன்ன வ வந்த விதமே வேறு. அதை விட ரொம்ப மோசம், டீ போடுறது ஸ்கில்லான்னு கேட்குறியே நீ, அங்கேயே நீ வந்து ஒரு லேபரை வந்து காட்டக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி தான் சமையல் வேலை ஒன்றும் பெருசு இல்லை, டூ மெனி கெக் குக்ஸ் வந்து ஸ்பாயில்டுன்னு சொன்னதும் சரி, உனக்கு அதுக்கு ஒன்றும் அஞ்சு பேர் தேவையில்லைன்னு சொன்னதும் சரி, இது நான் போன வீடியோவிலே சொல்லிட்டேன். அவரே அவர் மைண்ட்லேயே முதல்ல சமையலை பற்றி ஒரு உன்னதமான விஷயம் இல்லை, போன வீடியோவிலே சொல்லிட்டேன். அந்த சமையல், இந்த லேபர் வேலை, வீட்டு வேலை பண்ணுறது, அந்த டாய்லெட் கழுவுறது எல்லாத்தையுமே ஒரே ஆள் தான் பண்ணுறாங்க. நிறைய வீட்டில், பெரும்பாலும் ப வீட்டில் அந்த வேலை இந்த வேலை எல்லாத்தையும் ஒ ஒரே ஆள் தான் பண்ணுறாங்க. ஸோ இன்னும் அது வந்து அந்த அப்படி காட்டப்பட்டதே பெரிய விஷயம். அது அந்த சமையல் வேலை ஸ்கில்ஃபுல் வேலைன்னு காட்டினதே பெரிய விஷயம் உண்மையிலே சொல்லப்போனால். அவர் மைண்டில் சமைக்கிறது மைண்டில் பெரிய விஷயமா இல்லை, அதை ஸ்கில்ஃபுல்லுன்னு சொல்கிறதே பிடிக்கல அவருக்கு, அதை பதிவும் பண்ணிட்டார் அவர், இதுதான் ஸ்கில்ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி அதை அதில் விட சூப்பராக இவங்க வந்து சௌந்தர்யா வந்து ஒரு இது பேசுனாங்க. நான் சொன்னேன்னா, இவருக்கு டாய்லெட் கழுவுறதா இருந்தால் கூட வெளியிலேருந்து பார்க்குறவங்க அதில் ஒரு ஹீரோ மாதிரி தன்னை தெரியணும். இன்னும் ரெண்டு மூணு சொன்னாங்க சௌந்தர்யா, செம்ம பின்னிட்டாங்க சௌந்தர்யா. ஒரு ஒரு ரெண்டு மூணு இது சொன்னாங்க. அதில் இந்த அவருக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்த டாய்லெட் கழுத்துனா கூட அதில் ஒரு ஹீரோ தெரியணும், நம்ம நம்ம ஒரு ஹீரோ மாதிரி தெரியணும்னு இது பண்ணார். அதுக்கப்புறம் அவர் தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் தான் சொல்லிட்டு பவித்ரா சொல்லிட்டாங்க. அதை விட எல்லாத்த விட முத்து வந்து அழகாக இவரை டச் பண்ணாமையே அந்த இராணுவ கிட்ட சொல்கிற மாதிரி இந்த பெருக்கிற வேலைன்னா நம்ம எல்லாரும் பண்ணிடுறோம், குழம்பு வைக்கிறதுனா நம்ம அப்போ ஈஸியாக பண்ண முடியுமான்னு அவர்கிட்ட கேட்டன்றதை சொன்னார். இதே கொஸ்டினை மட்டும் ஒருவேளை முத்து வச்சு தான் பயங்கரமாக பண்ணாருங்க, முத்து தான் எல்லாரும் போட்டு கேட்டாங்க கொஸ்டின்னு, விஜய் சேதுபதி அவர்கள் கேட்டாங்க. அதுக்கு அருண் வந்து மறுபடியும் எழுப்பி கேட்டிருந்தா அருண் நிச்சயமாக வந்து முத்து உரசியிருப்பார். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த சைக்கிள் ஓட்டுறப்ப கூட அவர் வந்து கையில் தான் ஓட்டணும் கையில் தான் ஓட்டணும் அப்படின்னு சொன்னப்போ கூட வேறு யாருன்னா அந்த இடத்தெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார். அவர் ஃபன்ஃபுல்லாக தான் பார்த்துட்டு போயிருப்பார். முத்துன்றதுனால தான் பண்ணார், அவரும் வேணும்னு பண்ணாருன்னு தெரிஞ்சு தான் ஏன் கையில் ஓட்டணுமா கையில் ஓட்டணுமான்னு முத்து கேட்டது. அப்போது எல்லாரும் வந்து சபையில் சொல்லும்போது அதை நான் ஃபன்னுக்கு பண்ணியிருந்தாலும் எதுக்கு பண்ணியிருந்தாலும் எல்லார்கிட்டையும் மனசார நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து அந்த அருணோட ஃபேஸ் பார்க்கலாம். அதோடு அவள் தான்டா நம்ம தட்டிட்டோம், உன்னையும் மேலே வர முடியாது அப்படின்ற மாதிரி. இது மட்டும் இல்லைங்க, அந்த அந்த இடத்துல மட்டும் அருண் மட்டும் உங்களுக்கு வந்து முத்து இடத்துல இருந்திருந்தால் நீங்கள் அந்த மாதிரி வந்து நான் உண்மை தப்பு தான், நான் அந்த மாதிரி தான் தமாஷா பண்ண தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்க மாட்டார். அதுக்கு இந்த மாதிரி தான் இப்போ சொல்கிறாரு பார்த்தீங்களா, ஆயிரம் விளக்குங்க விஜய் சேதுபதி கிட்ட கூட இறங்கி வர மாட்டேன்றாரு பாருங்க. இந்த மாதிரி ஆளுங்க கடவுளே வந்து சொன்னால் கூட ஒத்துக்க மாட்டாங்க. நான் சொன்னது தான் கடைசி நிமிஷம் வரைக்கும் விஜய் சேதுபதி அவர் கூட அவர் அதனால தான் சொல்கிறாரு. அதனால தான் அவங்க பிக் பாஸ்க்குள்ளேயே அவர் மறுபடியும் சொல்கிறது கூட போடுறாங்க. இது வரைக்கும் எப்போனா போட்டிருக்காங்களா எந்த சீசன்லையானா அந்த மாதிரி அது உள்ளே பேசுறதையே வந்து டைரெக்டாக வந்து வெளியில் பேசுறது முடிஞ்சு போன பின்னாடி உள்ளே அதை பார்த்து நின்று சொல்கிற பதில் எப்பாவது போட்டிருக்காங்களா? அப்போ கூட அருண் அசையில் பாருங்கள், என்னடா இது உள்ளே வந்து கூட நம்ம பேசிங்கிறதுக்கு அவர் சொல்கிறாரேன்ற பயமே இல்லை பாருங்கள் அருணுக்கு. அருண் மாதிரி ஆளுங்கெல்லாம் எப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மட்டும் அருண் மாதிரி ஆளுங்க உங்களை சுற்றி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தன்னை வளர்த்திக்கணும் தன்னை வெற்றி பெறணுன்றதே அவங்களுக்கு முக்கியம் கிடையாது. அவருக்கு கோபமெல்லாம் முத்து தீபக் மேலே இருந்தது, இப்போ அது அதிகமாக முத்து மேலே தான் இருக்குது. அதை தான் அவர் ஃபுல்லாக காட்டுறாரு. வீடு கீடுன்னு சொல்லிட்டு என் வீடு மாதிரி நினச்சேன் கினச்சேன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய திரும்ப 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 அந்த முத்துவை போட்டு அட்டாக் பண்ணிகிட்டே இருக்கார். அதுதான் சாரி சொல்லியாட்ட பின்னாடி கூட போட்டு முத்தே சொல்லல அடிக்கிறாரு என்னை திரும்ப திரும்ப அத்தனை பேர் அடிக்கிறாங்களேன்னு. போதாத குறைக்கு த தர்ஷிகா வேறு சொன்னதுனால இன்னும் குஷி ஆயிடுச்சு. நான் அவர் சா இது பண்ணால் சாப்பிட கூட மாட்டேன்னு சொன்னதுனால ஐ எல்லாம் நம்ம பக்கம்தான் இருக்கும் போல். விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கேட்பார் ஃபஸ்ட்டு எடுக்க முன்னே அந்த பாட்டு வந்து அவங்க வந்தாங்களே, அவங்க பேர் என்ன சூரி, அவங்கெல்லாம் வந்தப்போ வந்து அந்த பாட்டு என்ன நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிட்டிங்க பொழுது மனசில் நினச்சிட்டே இருந்தேன் விஜய் சேதுபதி கண்டிப்பாக தட்ட போகிறாரு அருண் பண்ண சேஷ்டிங்களுக்கெல்லாம். ஆனால் எனக்கு அங்கேயே புரிஞ்சிச்சு இவர் வந்து இவர் ஒன்றும் தூக்கி வச்சு பேச போகிறதில்ல, எல்லாமே தெரிஞ்சுது. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணார்னா அந்த அழுதுகிட்டு அந்த பாட்டுக்கு சென்சிட்டிவ் ஆகி அழுந்த விஷயத்தை எடுத்த உடனே விஜய் சேதுபதி அவர்கள் என்ன பண்ணார்னா, அது ரொம்ப நீங்கள் சென்சிட்டிவ் ஆகிட்டிங்க போலுக்குதுன்னு சொன்னப்போ அருணுக்கு ஒரே குஷி, ஐ நம்ம நம்ம தான் நல்லா பண்ணியிருக்கும் போலுக்குது, அதனால தான் நம்மக்கிட்ட பாராட்டுறாங்க போலுக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்படி ஜாக்லின் வந்து இவரை சூர்யான்னு சொன்னப்போ ஜாக்லின் நல்லா விளையாடுறாங்கன்னு சொன்னது, ஜாக்லின் இல்லை முத்து பக்கம் போனவுடனே ஜாக்லின் வேஸ்ட்டு.
அதாவது யா முரு அருண்கிட்ட வந்து நிறைய பேர்கிட்ட என்னெல்லாம் யாரெல்லாம் குவாலிட்டி சூஸ் பண்ணுங்கன்னு சொன்னால், இதே முத்துக்கிட்ட போயிட்டு யாரெல்லாம் இவங்க குவாலிட்டியான ஆளுங்கன்னு சூஸ் பண்ணால், முத்துவுக்கு தனக்கு பிடிக்கவே பிடிக்கலன்னா கூட சபையில் இவங்க தான் இப்போ குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க, அதனால் வேறு வழி இல்லாமல் நம்ம அவங்கள தான் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்கிற கேரக்டர் முத்துது. இது அருணோடது என்னன்னா, அந்த முத்துவுக்கு இது அவங்க இதுவாக கூட குவாலிட்டியாக கூட இல்லாத போட்டோம், நாலஞ்சு மார்க் அவங்களுக்கு கம்மியாக தான் போட வேண்டிய சூழ்நிலை கூட இருக்கட்டும். ஆனால் ரொம்ப சாதாரணமானவங்களெல்லாம் சூஸ் பண்ணுறது, ரொம்ப சாதாரணமாக, அதாவது சொல்ல வேண்டிய டிசர்விங்கானவங்களை விட்டுட்டு வேணுன்ட்டே கொஞ்சம் சாதாரணமாக இருக்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டு, கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறவங்களெல்லாம் ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டு, அதாவது ஒரு இருபது பேர் ஓட் போட்டிருப்பாங்க, அவங்களெல்லாம் கூட இப்போ சொன்னால் சொல்லிங்கன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் கொஞ்சம் அந்த முத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறாங்களோ, இல்லைன்னா அந்த அளவுக்கு நிறைய மார்க் போட வேண்டிய குவாலிட்டி இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் கூட நைஸாக நம்மளை அவங்கள இது பண்ணி விடுறது. ஏன்னா எண்ணமெல்லாம் முத்து மேலே தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சூரி இவங்க மஞ்சு இவங்க வந்தப்போ கூட ஃபுல் அண்ட் ஃபுல் அருணோட தாட்டெல்லாம் வந்து அவன் அந்த ஃபேஸை பார்த்துட்டே இருங்க, எல்லாரும் வந்து அந்த வந்தவங்கள் கூட பழகுறது பண்ணுறது தான் இருந்தது. உங்களுக்கு அந்த முத்து கூட வந்து ரொம்ப இது ஆக ஆக வந்து களையை பிடுங்குறதுன்றதாக இருக்கட்டும், உனக்கு வந்து ஊர் ரெண்டு பட்டா கூ கூத்தாடிக்கு கொண்டாட்டம்ன்றதாக இருக்கட்டும், அந்த இது பகை ஏறினே போனது. எப்படின்னா எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அதில் முத்து எப்படி தெரிகிறாரு, முத்துக்கும் அவங்களுக்கும் என்ன நடக்குது, அவருக்கு மார்க் ஏறினே போதா இல்லை ஏதாவது டவுன் ஆகுதா, அந்த முத்து கான்செப்டே தான் மைண்டில் இருந்தது. ஆனால் வந்து பேசுறது மற்றவங்கிட்ட பழகுனா கூட அவர் அந்த நினப்பிலேயே இல்லை. அந்த அழுதது கூட அந்த பாட்டுக்குன்னு அழுதது மட்டும்தானே தவிர அவர் முகத்தை நீங்கள் பாருங்கள், மற்றவங்க எல்லாம் வந்து அந்த வந்தவங்க கூட பேசுறது, அந்த இப்போ சினிமாவை பற்றி இது பண்ணுறது, அந்த அந்த என்ஜாய்மெண்ட்லேயே அவர் இல்லை. அவர் தாட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக முத்து பக்கமே தான் இருந்தது மைண்டெல்லாம். அவர் எங்கன்னா இந்த இடத்துல டவுன் ஆகுறாரா, அவர் ஏதாவது நம்ம நமக்கு சார்பாக அவருக்கு எதிர்ப்பாக பண்ணுறதுக்கு எத்தனை பேர் நம்ம கூட கை கோப்பாங்க, அதுலேயே தான் அவர் மைண்ட் இருந்தது ஃபுல்லாக, அவரை தட்டுறதுலேயே தான் இருந்தது. போதாத குறைக்கு இங்கே விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்லும்போது அந்த அவருக்கு பெரிய அவமானம் என்னென்னா அந்த முத்து எதற்கு இது நடக்குதுன்றது. முத்துக்கு எதனா ஒரு பெரிய இது கொடுப்பாரு இன்றைக்கின்னு எதிர்பார்த்தார் அவர். ஆனால் இதே இதுக்கு சேம் இதுவும் முத்துக்கு நடந்திருந்ததுனா அருண் எதிர்க்க நமக்கு இப்படி ஒரு கேள்வி விஜய் சேதுபதி அவர்கள் கேட்டுட்டாரேன்ற எண்ணமே வந்திருக்காது. அப்படிங்களா, ஆமாங்க நான் சொல்கிறேன், இப்போ கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது புரியுது, அந்த மாதிரி தான் லேபர் நான் அப்படி நினச்சிட்டேன். அந்த லேபர் விஷயத்துக்கு அந்த சமயத்தில் எனக்கு ஹிட் ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் அப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன் நான், கரெக்டு தான், நான் அந்த மாதிரி யோசிச்சது தப்பு தான் சொல்லிட்டு சாஷ்டாங்கமாக காலில் விழாத குறையாக பண்ணிவிடுவார். நடிப்பாக பண்ண மாட்டார் உண்மையிலே. ஆமாம் அப்படி ஒரு வழி இருக்கும் போலதில் நினைப்பார் முத்துவாந்தான். ஆனால் அருண் பார்த்துட்ருக்கானே, அருணுக்கு மனசுக்குள்ளே வந்து ஹாப்பியாவானே, அருண் ரொம்ப என்ஜாய் பண்ணுவானே நம்மளை விஜய் சேதுபதி அவர்கள் கண்டிக்கிறது அப்படின்ற எண்ணம் முத்துவுக்கு வராது. ஏன்னா முத்துவுக்கு வந்து மனநிலை வந்து மிக அற்புதமாக இருக்குது.
முத்துவுக்கு வந்து ரெண்டு அப்பியரன்ஸ் வைஸ் ரெண்டு பேரையும் நிற்க வச்சு நீங்கள் வந்து பார்த்தா அப்பியரன்ஸு ஃபீச்சர்ஸு இதெல்லாம் வந்து ஒரு ஹீரோ லெவலுக்கு அழகாக இருக்கலாம். ஆனால் சில மனநிலைகள் என்ன பண்ணிடும்னா அழகை குறைச்சிரும். சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் இருந்துதானா என்ன ஆகும், அடுத்தவங்க மேலே அதிக பொறாமைப்பட வைக்கும். அப்புறம் அந்த பொறாமைப்படுறதோடு இல்லாமல் தான் கூட நிறைய பேர் அந்த பொறாமைக்கு உள்ளே இழுத்துன்னு வரலாம். இதில் யாரெல்லாம் நம்ம கூட கூட்டு சேருவாங்க. தர்ஷிகா ஒரு வேளை வந்து இந்த மாதிரி நீ அதை நான் சாப்பிட கூட மாட்டேன், நீ கண்டி சைக்கிள் ஓட்டினியானான்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு கொஞ்சம் அவங்க கூட இது பண்ண முடியுமா? யாரெல்லாம் வந்து முத்து மேலே இருக்குதோ அவங்களெல்லாம் அவங்க கூடலாம் இது பண்ணி அவங்கள குவாலிட்டியாக நம்ம தூக்கி விடணும். நம்ம ஜெயிக்கலனா கூட பரவாயில்ல, அவங்க முத்துக்கு எதிரான ஆட்கள் யாராவது கொஞ்சம் எதிர்ப்பு இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்கள கொஞ்சம் மேலே தூக்கி விடணும். அந்த அதே அதாவது எண்ணமெல்லாம் முத்து தான், எண்ணமெல்லாம் முத்து தான். கிருஷ்ணர் சொல்வார், கிருஷ்ணர் வந்து சொல்லுவார், அவர் உயிர் போகிறப்போ இந்த காந்தாரியுடைய சாபத்தை நம்ம ஏற்றுக்கிறேன், உலகமே அழிதான் போகுது, சரி நான் போனால் பரவாயில்ல, அப்படியே அது மனசு ஆட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவார். அப்போ வந்து இதுக்கும் சொல்வார், முக்தி அடைக்கிறதுக்கு போனால் போட்டோம் காந்தாரி சொல்கிற மாதிரி அவர் சகுனிக்கும் சொல்வார். இப்போ நான் இவங்களெல்லாம் சகுனிக்கு அவங்களுக்கெல்லாம் கம்பேர் பண்ணல. இந்த விஷயத்தை நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த நினப்பாவே என் வாழ்க்கை ஃபுல்லாக என்னையே மனசில் வச்சுக்கிட்டு இருந்தது சகுனி. அதாவது என்னை எப்படி ஜெயிக்கிறது, என்னை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதே நினப்பாக தான் சகுனி இருந்தது வாழ்க்கை ஃபுல்லாக. அதனால் சகுனிக்கும் வந்து ஒரு இடம் உண்டு. அதாவது என்னை எப்படி ஜெயிக்கிறதுன்றதை பற்றி ஸ்ட்ராட்டஜிங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறதே சகுனிக்கு வேலையாக இருந்தது. அதனால் என் நினைப்பிலே இருந்ததாச்சு இல்லையா அப்படின்றதுக்காக ஒன்று சொல்லுவார். காந்தாரி சாபம் பண்ணும்போது சரி போட்டோம், அப்படி தான் என் பசங்கள்லாம் இதாக இன்னும் நீ பண்ணால் பண்ணிட்டு போ, அப்படியானா உனக்கு மனசு திருப்தி ஆகட்டும் அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணுவார் கிருஷ்ணர். அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஈக்குவலாக நான் அருணை சொல்லலை. அந்த மாதிரி அருணோட நினப்பெல்லாம் அருண் அருணை நான் சொல்ல ரெப்ரசன்டேட்டிவாக தான் சொல்கிறேன். நம்ம சமுதாயத்தில் இருக்கிற அருண் மாதிரி ஆட்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் பிடிக்கலன்னு ஆயிடுச்சேன்னா அவங்களே தான் மனசில் நினச்சிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது, உண்மையிலேயே முத்துக்குமரன் சைடில் எதனா குவாலிட்டி இருக்குதுன்னு தெரிஞ்சால் கூட என்றைக்குமே ஒத்துக்க மாட்டாங்க. நான் சொல்கிறேன் பாருங்களேன், வெளியில் போயிட்டு பின்னாடி கூட பெருசாக ஒன்றும் இப்போது ஜூலிக்கும் காயத்ரிக்கும் கோபியாவுக்கும் அந்த அளவுக்கு கூட நடக்கலை. ஆனால் நீங்கள் வேணால் பாருங்களேன், முத்து கூட வந்து போனால் போது ஏதோ சொல்லிட்டு போனாங்கன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அருணை பொறுத்த வரைக்கும் நீ விஜய் சேதுபதி கூட அவருக்கு பிடிக்காம போகுது பாருங்கள். இப்போ லைட்டாக வந்து விஜய் சேதுபதி சொன்னது கூட அவர் இப்படி நான் போகிறேன், அது என்னது விஜய் சேதுபதி சொன்னது பிடிக்காதனால தான் நான் போகிறேன், போதும் இதோட போதும் இதோட போதுன்றது எதுக்கு? அதுக்கு தான் கடவுளே வந்து சொன்னால் கூட இவங்களுக்கெல்லாம் அது ஒத்துக்க முடியாது. இவங்க வந்து வெளியிலேயே கூட போயிட்டுமே வாழ்க்கை ஃபுல்லாகவே நான் வெளியில் போயிட்டு பின்னாடி கூட காயத்ரி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இதுக்கிட்ட ஜூலிக்கிட்ட. ஆனால் அந்த மாதிரி பேசினதை கூட சமுதாயத்தில் நம்மளுக்கு அது ஒரு பெரிய இந்த பேர் உண்டாக்கிட்டுன்றதுக்காக பண்ணுறதோ தவிர, ஆழ் மனசில் இவங்களுக்கு வந்து அந்த முத்து மேலே இருக்கிறது வெளி உலகத்துக்கு போயிட்டு பின்னாடி கூட அந்த இது போ போகவே போகாது. இத்தனைக்கும் ரொம்ப பெருசாக ஒன்றும் பண்ணல. முத்து வந்து இவரை நோக்கி வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரியோ அவமானப்படுத்துகிற மாதிரியோ எதுவுமே பண்ணல.
அவங்க வந்து ஒரு இந்த பொசிஷனில் இருக்கிறது பிடிக்காம போயிடுது உங்களுக்கு. எல்லாரும் ப பாராட்டு முதல்ல கேட்டுறாருல, அவர் என்ன அவரே பதில் சொல்லிட்டு இருக்காரு. விஜய் சேதுபதி அவர்கள் சொல்வார், இன்னும் அவரே திரும்ப திரும்ப பதில் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டுவார். அப்போ இவர் என்ன நினச்சிக்கிறாருன்னா, ஓ அதை நம்ம திருப்பி அடிக்கணும் போல், அவர் எல்லார் மனசும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு போல், அதனால் வேண்டி நம்ம அவரை வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு வேறு ஒரு ரெண்டு பேர் நம்ம இது பண்ணிக்கணும், அவங்க கூட சே இது பண்ணணும் அப்படின்றது வந்துடுதோ தவிர பயங்கர எக்ஸ்ட்ரீம் எதிர்ப்பாக மாறி போகுது இவர் மைண்டில் எல்லாமே. ஆனால் இவர் என்னதான் தட்டினா கூட முத்துவுக்கு போயிட்டு நம்ம வந்து ஒரு மனுஷனை எவ்வளோ தான் நம்ம ஒத்துக்கிட்ட பின்னாடி கூட அடிச்சுனே இருப்பாங்களா? நானும் மனுஷன் தானே, எனக்கு வந்து திருப்பி எதனா நம்ம எதனா பண்ணிவிடுவோமோ கேட்குறோமோன்னு இருக்குதோ, கேட்டால் என்ன ஆகும்? தீபக்கு கிட்ட வந்து வந்து உன் ஆமாம் நீ லேபர் உனக்கு அது போதும்னு சொல்கிற மாதிரி தான் ஒன்று வரும் வாயில். அப்போ அவர் சொன்னது தப்பு இல்லையா? அவர் ஏன் சொல்கிறாரு? அதுக்கு முன்னாடி ஆயிரம் விஷயம் நீ பண்ணி முடிச்சிடுற, அப்புறம் வேறு வழி இல்லாமல் வாய் விட்டு ஒன்று வருது. அப்போ அவர் சொன்னது தப்பு இல்லையா? லேபர் தானே நீ சொல்லிட்டு வச்சது தப்பு இல்லையா அப்படின்னு சொன்னோம்னா, நீ ஆரம்பிக்கிறது நீ தான் ஆரம்பிக்கிற அந்த விஷயத்த. ஆரம்பிக்கிறதே மெயினாக எதுக்கு ஆரம்பிக்கிறேன்னா, உண்மையிலே அதில் அத்தனை பேருக்கு தோணி இருக்கக்கூடாதா? அப்போ அங்கே இருக்கிற மொத்த பேருக்கும் அந்த தாட் வந்துருக்குவானாவா, இப்படி ஏன் லேபர் ஸ்கில்ஃபுல்னு சொல்லிட்டு பிரிக்கிறதுன்னு? ஏன்னா அந்த சமைக்கிறதுக்கு அஞ்சு பேர் தேவையில்லைங்குது உனக்கு. அது ஒரு பெரிய விஷயமாவே பார்க்க மாட்டேன்ற நீ. ஒரு நாளைக்கு மூணு வேளை சமைக்கிறதுன்றது, சாப்பாடு டேஸ்ட் இல்லைன்னா கெட்டு போவோன்றது, அதில் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அந்த சமைக்கிறத பற்றி ஒரு முக்கியத்துவமே இல்லை உன் மைண்டில். நீ லேபருக்கு முக்கியத்துவம் இல்லையேன்னு சொல்கிற நீ, ஆனால் நீ சமையலுக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு நீ பேசியிருக்க முதல்ல. அத்தை அப்படி சொல்லாமல் இதுதான் இதுதான் ஸ்கில்ஃபுல்லான்றது ஒரு அது நம்ம எக்ஸ்பிளைன். இந்த மாதிரி ஆட்கள் நம்ம சொ சொசைட்டியில் நம்மளை நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. புருஷனாவோ இல்லை அண்ணனாவோ தம்பியாவோ அப்பாவாவோ இருக்கிறாங்கன்னா சர்வநாசமாகும் வாழ்க்கை, தெரியுங்களா உங்களுக்கு? ஏன்னா அது நம்ம விட்டுட்டு இப்போ வந்து இப்போ தூரம் இருக்கிற ஆளாக இருந்தால், நான் நினச்சதையே தான் முத்து சொன்னார். நான் நினைக்கிறேன் அவரும் நானும் பேசிக்கவே வேணான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன், அவரும் நானும் பேசிக்கவே வேணான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ இந்த கேமில் அப்படி பண்ண முடியாது, பிக் பாஸில் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏதாவது முக்கியமான விஷயன்றப்ப நான் அவர்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் வெளியில் போயிட்டையாவது வாழ்க்கை ஃபுல்லாக பேசாமல் இருந்துக்கலான்ற மாதிரி தான் அவங்க வந்து யார்கிட்டயோ சொல்கிறாரு அவர், ஜாக்லின்கிட்டயோ மஞ்சரிக்கிட்டேயோ சொல்லிகிட்ருக்காரு அவர். அது மாதிரி அந்த அது ஒரு பாயிண்ட், ரொம்ப சூப்பர் பாயிண்ட். அதே மாதிரி ஜாக்லின் வந்து ஒரு ஒரு இது ஒன்று விளக்கம் கொடுக்குறாங்க முத்துக்குமாருக்கு. இது எதுக்குன்னா, நீ இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டே இருந்தா இதெல்லாம் அதெல்லாம் எப்போனா இந்த களை பிடுங்கிறது, இந்த ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் அதெல்லாம் சொல்லும்போது தான் அது நீ வந்து எவ்வளோ பண்ணாலும் இவன் வந்து ரொம்ப சூப்பராக வந்து பிஹேவ் பண்ணி அது வந்து இது ட்ரிகர் ஆக மாட்டேன்றானே, என்ன பண்ணால் இவனை வந்து உடைக்க முடியும், இவனை தன்னைத்தானே வந்து நம்ம வேஸ்ட்டு வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்கள நினைக்க வைக்கணும் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, அடிக்க அடிக்க அவன் வாய் ஓப்பன் அப் ஆகிட்டு, தான் தீபக் சொல்லி இல்லையா, ஆமாம் உங்களுக்கு அது போதும்னு, அந்த மாதிரி ஒரு ஓப்பன் அப் ஆக வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி அப்படின்ற மாதிரி ரெண்டு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொன்னாங்க. அது ரெண்டுமே உண்மையிலே அற்புதமான விஷயம். இதுதான் நடக்கும். ரொம்ப ஒரு செவ்வாய் அதிபதியாக இருக்கிறவங்க, நெருப்பு ராசியாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, உனக்கு வந்து இதில் வந்து செவ்வாய் அதிபதியாக இருந்து கூட கொஞ்சம் சில சில ராசிகள் வந்து ஓரளவுக்கு மேலு தன்னை வந்து நல்லா எவ்வளோ நாளும் ஒரு ஃபயராக இது பண்ணிக்குவாங்களோ தவிர அடுத்து இது பண்ண மாட்டாங்க. இதில் நெருப்பும் இது செவ்வாய் அதிபதியாக இருந்தும் இன்னும் கொஞ்சம் இன்னொரு சில ராசிகள் இருக்குது. அது வந்து உங்களுக்கு எப்படின்னா, நீ அடுத்த ஜெயிக்கிறவங்களையே பார்த்துட்டு இருப்பாங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சைடில் நம்ம டீமில் இருக்கிறவங்க கூட வந்து அவங்க அவங்க ஒன்றுமே பண்ணலன்னா கூட அவங்கள தூக்கி வைப்பாங்க. நீ ஒரு உனக்கு பிடிக்காதவங்க ஜெயித்து கொண்டிருந்தால் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்காதவர்கள் ஜெயித்து கொண்டிருந்தால் அவர்களை எங்கெல்லாம் வாழ்க்கையில் டவுன் பண்ணலாம், அவங்கள எப்படியெல்லாம் அவங்கள வந்து இது பண்ணலாம், ஒரு சின்ன கேப்பு வாழ்க்கையில் எப்போனா கிடச்சிச்சுன்னா போதும், அவங்க எங்காவது ஒரு இடத்துல டவுன் ஆகிட்டாங்கன்னா அதை வச்சே வந்து அவங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையை ஒழிச்சிடலாமான்னு பார்ப்பாங்க எப்பவுமே ஒன்று. அதே மாதிரி இந்த இந்த இவங்க வந்து தீபக் அவர்கள் சொன்ன அந்த ஸ்கில்ஃபுல் விஷயம் வந்து எனக்கே ரொம்ப இதுவாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு சமையலே அப்படி தானேங்க பார்த்தாங்க. சமையலே ஒரு ஒரு பொருட்டாகவே மதிச்சது இல்லை என்றைக்குமே யாருமே. அது ஒரு பேசு பொருளாக வந்து அது ஒரு ஸ்கில்ஃபுல்லாக வந்து அது ஒரு பக்கம் எனக்கு ஓகே. ஆனால் அந்த அருணுடைய மனநிலைன்றது ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த அதில் சொன்ன எல்லாருமே இது வரைக்கும் நான் big boss இதில் பார்த்துட்டு கூட பின்னாடி வந்துட்டு வந்து அதை புரிஞ்சுக்கினவங்க தான் ஜாஸ்தி. ஆனால் எனக்கு இது போதும்னு சொல்கிறதுக்கு காரணமே என்ன, அந்த குற்றச்சாட்டை ஏற்றுக்கிறதுல இஷ்டமே இல்லை. அதனால தான் எனக்கு இது போதும், நான் அந்த big boss விட்டு கூட நான் போயிடுவேன்றது. அது என்ன உனக்கு எல்லாரும் கை கூட தட்டுறதை வச்சு கண்டுபிடிக்கலாம் இல்லைங்களா? எல்லாரும் கை தட்டுறாங்களே அந்த சொல்கிறத வச்சு அது எப்படி உங்களுக்கு ஹிட் ஹிட் ஆகுதுன்னு சொல்லும்போது கை தட்டுறாங்கன்னா அப்போ மக்கள் மனதில் கூட அதை நோக்கி இல்லை. உன் உன்னையே பிக் பாஸ்லேயே இன்னொரு பத்து பேர் உட்காந்துங்கிறாங்க, அவங்களுக்கு கூட அந்த தாட் இல்லை. அப்போ உனக்கு மட்டும் ஏன் அந்த தாட் வருது? முதல்ல நான் அப்படி பார்க்கல, நான் அப்படி வா பார்க்கலன்னு சொல்றியே, பார்க்கலன்றதுக்கு அந்த பா இனி ஏன் அது கொண்டு வந்த அந்த மேட்ரை? நான் அப்படி அந்த வார்த்தையை நான் வந்து லேபர்ன்றது நான் அப்படி பார்க்கலன்றதுக்கு நீ அந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்க தேவையில்லையா? அப்போது இது வேறுபட்டு தெரியுது, நீ இது வீடு மாதிரி இங்கே பிரிவினை வேணாம், அதை பிரிக்கிறியே. இப்போ களையை பிடுங்கத்துலேருந்து உனக்கு பெப்ப பெப்பாவிலேருந்து தான் பிரிக்கிறியே பயங்கரமாக. போய் நல்ல பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள்லாம் பயங்கரமான சாதனைகள் வந்து உலகத்தில் பெரும் போராளிகளாக வந்து விடுதலை வாங்குற விஷயத்துலேருந்து உங்களுக்கு போராடி போராடி விஷயத்துலேருந்து ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து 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 பிரச்சாரம் பண்ணி பண்ணி கொண்டு வரதுலேருந்து ஒரு அரசாங்கத்தில் ஜெயிக்கிறதுலேருந்து எல்லாத்துக்கும் பேச்சு மூலமாக தான். நீ ஒரு டைரக்டரு, ஒரு சினிமா டைரக்டர்னா கூட உன் மைண்டில் இருக்கிற க்ரியேட்டிவிட்டியை உனக்கு வந்து வாய் மூலமாக எடுத்துன்னு வந்து சொல்லி நீ எத்தனை பேரை ஆர்கனைஸ் பண்ணி எந்த மாதிரி ஆக்டர்ஸை வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஆக்டர்ஸை நடிக்க வைக்கிறதுலேருந்து அவங்க ஒரு ஆக்டர்ஸ் ரொம்ப பெரிய ஆளாக வராங்க, ஒரு ரஜினி கமல் இவ்வளோ பெரிய ஆளாக வராங்கன்னா கூட அதுக்கு பின்னாடி பாலச்சந்தர் இருப்பார். பாலச்சந்திரனுடைய மனசு காரணமாக இருக்கும், அவருடைய மூளை காரணமாக இருக்கும், அதனால் அவர் வாய் காரணமாக இருக்கும். அவர் வாய் மூலமாக தான் அந்த ரஜினிக்கும் கமலுக்கும் கடத்தியிருப்பார் அவர். அது எப்படி பேச்சு இதெல்லாம் போகும்? ஒரு பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அதனால் வேண்டி எத்தனை பேருனுடைய இதுவை மாற்றிருப்பாங்க. ஒரு சமுதாயத்தையே மாற்றக்கூடிய ஒரு பெரிய சக்தி இல்லையா உனக்கு? அது எப்படி வந்து உனக்கு அந்த க முத்து மேலே அந்த வாய் பேச்சு ஒன்றும் இல்லைன்னு சொல்றியே நீ? அதை விட மோ நீ இந்த லேபர் ஒர்க்குன்னு சொல்லி அந்த டாய்லெட்டுக்கு உள்ளே ஒரு ப்ரஷ்ஷு வெளியே ஒரு ப்ரஷ்ஷுன்னு நீ ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்குற பாரு, அந்த சௌந்தர்யா சொல்கிற மாதிரி அதில் ஒரு ஹீரோ நான் காமிச்சிக்க பார்க்குறேன் அந்த மாதிரி. அதை விட மோசம் நீ ஒரு வாய் பேசல வாயில் பேசுகிற ஒரு பேச்சு திறமையை இதுக்கு முன்னாடியே அவருக்கு இருந்ததுங்க. இவர் தீபக் மேலே தீபக் மேலே முதல்லயே உங்களுக்கு அந்த வீடியோவில் சொன்னேன், அவருக்கு ஒரு கிரீடம் ஒன்று வைப்பாங்க, இதுவரை big boss வரலாற்றில் இல்லாதுன்னு சொல்லிட்டு ஒரு கிரீ கிரீடம் வைப்பாங்க. அப்போ அருண் ஃபேஸில் தான் கேமரா வைக்கிறாங்க. அப்போ அப்படி என்ன பண்ணிட்டாருன்ற மாதிரி தான் ஃபேஸ் காட்டுறாரு. அங்கேருந்தே இருக்குது, முத்து மேலேயும் இருக்குது, தீபக் மேலேயும் இருக்குது அவருக்கு. அதுக்கு ஒரு தக்க சமயம் வரணும்னு பார்த்துட்டு இருந்தார், அவ்வளோதானே தவிர இது ஸ்கில்ஃபுல்லு இது பண்ணிட்டாரு அவர் ஒரு லேபருக்கு இது போதும்னு சொன்னதெல்லாம் மேட்ரு இல்லை. ஒருத்தர் இந்த அருண் மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு ஒரு போட்டி வச்சுட்டோம், இவங்க மேலே ஒரு ஜலசு வச்சுட்டோம், இவங்க ஒரு பெரிய இதுவா, நீ என்ன பெரிய இதுவான்னு மனசில் வச்சுட்டாங்கன்னா அதுக்கு அடுத்து ஒரு நல்ல வாய்ப்புக்காக காத்துட்டுருக்காங்க. உங்கள் உங்கள் வீட்டில் கூட நீங்கள் எவ்வளோ பெரிய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பீங்க, ஆனால் உங்கள் மேலே ஜலசு வச்சுட்டாங்க, நீங்கள் மேலுக்கு வரத்துல விருப்பம் இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டுருப்பாங்க. வேறு எங்காவது நீ தப்பு பண்ணுறியா, வேறு எங்காவது ஒரு பிரச்சனை உன் வாழ்க்கையில் மாட்டுதா, அப்போ உன்னை வச்சு செஞ்சிடணும்னு சொல்லிட்டு காத்துட்டுருப்பாங்க. அந்த வகை அந்த குரூப்பில் தான் அதே விஷயம் அருண் மாதிரி ஆட்களால் தான் நான் இந்த இந்த இத்தனை வயசு வரைக்கும் நான் அவஸ்தைப்பட்டு இருக்கேன். என்னை சுற்றி இருப்பதெல்லாம் அருண் மாதிரி ஆட்கள் தான். என்னை சுற்றி இருப்பவர்களெல்லாம் அருண் மாதிரி ஆட்களால் தான் நான் இப்போ வந்து என் வாழ்க்கை கூட பாதிக்கப்பட்டிருக்குது. முத்துக்குமாரன் மாதிரி தான் நான் ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டுருக்கேன். முத்துக்குமாரன் மாதிரி தான் நான் வந்து தூர தூர தூரம் போயிட்டுருக்கேன். எனக்குன்னு ஏதோ ஒரு கொஞ்சோண்டு ஸ்கில் செட் ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சுட்டு நான் லைஃப்பில் அப்படியே தட்டு தடு மாதிரி மேலே வந்துடலாம் தான் நான் போகிறேன். ஆனால் இதே மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எப்படி முத்துக்குமாரை வந்து இது போதுமா அது போதுமா, இது இருந்தால் பெருசா அது இருந்தால் பெருசான்ற மாதிரி தான் என்னை வந்து டா கார்னர் பண்ணுறது. அதில் வந்து கையை வச்சே கெடுக்கிறது, ஒட்டு மொத்தமாக வந்து முடிஞ்ச வரைக்கும் கையை வச்சு கெடுக்கிறது. சிலதெல்லாம் மனசால் நான் வந்து இது சொன்னேன் பாருங்க உங்களுக்கு, அதாவது வந்து மேஜிக் எதிரி, இது சயின்டிஃபிக் எதிரின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். உங்களுக்கு வந்து மனசாலேயே டெய்லியே உன்னை பார்த்தா வந்து வெறுப்பு இருக்குது, பயங்கரமாக உன் மேலே வெறுப்பு இருக்குதுன்னா கூட அது இது மூலமாக ஒரு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்து வந்து நம்மளை கெடுக்கும். அது வந்து நான் இந்த வீடியோவில் அதை நான் சொல்ல முடியாது. எப்படி அமானுஷ்யமாக எப்படி வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி தொடர்ந்து வந்து உன்னுடைய வெற்றியில் விருப்பம், அதுதான் திருஷ்டி சுற்றுறது. சைனீஸ் பெங்சுய் வா வாசுலேருந்து உனக்கு அது கண்ணாடியை வீட்டுக்கு முன்னாடி விற்கிறது உலக அளவில் வகையில் அது நம்பப்பட்டு தானே இருக்குது. மகாபாரதத்தில் கூட அவங்க வந்து கா காண்டவ பிரசத்தில் போய் இந்திரபிரஸ்தமாக மாற்றி அவங்க வந்து பெரிய பெரிய இதுங்கெல்லாம் நவரத்னங்களை வந்து வச்சு வீடு கட்டி கிரகப்பிரசத்துக்கு இவரை போய் கூப்பிடலாம், பீஷ்மரை கூப்பிட்டு போய் கூப்பிடலான் போது திருஷ்டி வரும்னு சொல்லிட்டு தர்மன் சொல்லுவார். அவங்கள கூப்பிட்டோம்னா கிரகப்பிரவேசத்துக்கு திருஷ்டி வரும்னு சொல்லுவார். ஆமாம் ஆச்சு, திருஷ்டி தான் ஆச்சு, அதனால தான் போரே மூண்டுது, அதனால தான் சும்மா வந்து சும்மா அந்த பாஞ்சாலி வந்து அவள் சிரிச்சா என்னை பார்த்து அந்த குளத்துல போயிட்டு நான் இது பண்ணப்போ அப்போ வந்து குளம் மாதிரி நினச்சிக்கிட்டு நான் இது பண்ணப்போ சிரிச்சுது அந்த அது சொல்லிட்டு சும்மாவே போய் சொன்னது, என்னை பார்த்து தான் சிரிச்சாங்கன்னு போயிட்டு அவங்க அப்பாவை வேறு துணை கூப்பிட்டது. அந்த மாதிரி துணை கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு இருக்கிற போட்டியை எதிர் எதிர்ப்ப ஒரு ஒரு வன்மத்தை அதுக்கு துணை போகிறதுக்கு கூப்பிட்றதோடு இல்லாமல் உனக்கு சொல்ல யார் இதெல்லாம் இந்த இது வந்து இந்த மாதிரி வந்து நான் இது பண்ணுறதுக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லு அப்படின்னு சொன்னோம்னா, சும்மா தான் கூட வந்து ஜால்ரா அடிக்கிறாங்க இல்லை தான் கூட கொஞ்சின்னு இருக்கிறாங்கன்றதுக்கே அவங்க பெஸ்ட்டுன்னு சொல்லிடுறது. ஏன் வேணாங்க இது எனக்கு ஏன் சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப ஹிட் ஆகுது ப இந்த விஷயம் வந்து உன் ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி தான் இருக்குது. நான் ஆல்மோஸ்ட் என் சுச்சுவேஷனே இப்படி தான் இருக்குது, என் வாழ்க்கையினுடைய சுச்சுவேஷனே இந்த மாதிரி தான் இருக்குது எனக்கு. இந்த மாதிரி தான் அப்படியே போட்டு முறுக்கி நம்ம வாயை விட்டும் சண்டை போட முடியாது. வாயை விட்டு நம்ம சாரின்னு சொல்லுவோம், நம்ம பேசாமல் விட்டுருவோம், நம்ம தூரம் போயிடுவோம், நம்ம வேணான்னு விட்டுருவோம், நம்ம அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லி கூட காட்ட மாட்டோம், அவங்க என்னென்ன பண்ண சபையிலையோ எங்குமே சொல்ல மாட்டோம். ஒரு கட்டத்தில் போயிட்டு நம்ம முடியாமல் ஒரு நூறு பேர் எதிர்க்க ஒரு எதிர்ப்பு பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது பாருங்கள். அன்னைக்கு வச்சுக்கிறாங்க, நீ போய் என்ன எதிர்க்கலாமா, நீ போய் இதை பேசலாமா அப்படின்னு இன்னொரு ஜென்மத்துக்கு ஒரு கரம் எடுக்கிறாங்க. கரம் விற்குது பா பாம்புங்கன்றாங்களே அந்த மாதிரி கரம் வச்சுக்கிறாங்க பாருங்கள். அது என்ன பண்ணுதுன்னா நெகட்டிவ் எனர்ஜியாக வந்து நம்மள மேலே வந்து விழுது. அதுதான் நடக்குது வீட்டில், உலகத்தில் சுற்றி இந்த மாதிரி விஷயம் தான் நடக்குது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.